பட்டப்பகலில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணின் செல்போன் பறிப்பு. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் நகர் காவல் நிலையம் முன்பு பட்டப்பகலில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணின் செல்போனை இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் பறித்து சென்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட கண்மணி என்ற பெண் கொடுத்த புகாரின் பேரில் போடிநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருட்டில் ஈடுபட்ட நபர்களை தேடி வருகின்றனர். மேலும் இது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அவர் பேக் போட்டு போகிறவர் போன பிறகு இந்த இவங்க தான், இந்த அவங்க தான், அவங்க மேலே கூட போகிறாங்க இவங்க.
எவ்வளோ சாவகாசமாக போயிட்டுருக்காங்க பாருங்க. இப்போ ஸ்டேஷனில்.